நம்ம கௌதம் இருந்துட்டு இப்போது எஸ்எஸ்கே மேலே கொலை காண்டில் இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பல விஷயங்கள், அதாவது இதுக்கு முன்னாடியிலிருந்தே இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு அதாவது கம்பெனி விஷயத்தில் மட்டும்தான் இதுக்கு முன்னாடி எதிரியாக இருந்துக்கிட்டு இருந்தார். அதாவது கௌதம் யாரையுமே எதிரியாக நினச்சது கிடையாது. பட் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமை எதிரியாக நினச்சிக்கிட்டு இருந்தார். அதாவது அந்த பிஸ்னஸில் யார் யாரோ என்னென்னமோ பண்ணி முன்னுக்கு வருவாங்க. அதாவது நம்ம கௌதம் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அதில் முதல் இடத்துல பிடிச்சிருந்தார். ஆனால் இந்த எஸ்எஸ்கே நிறைய குறுக்கு வழியில் போய் நம்ம கௌதமை ஜெயிக்கணும், அதுவும் கடைசியில் கௌதமை அழிக்கணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணி இப்போது கௌதமோட சாம்ராஜ்யத்தையே இந்த எஸ்எஸ்கே அழிக்கிறதுக்கு தயாராக இருந்துட்டு இருக்கான். ஏன்னா அவனுக்கு மிக முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கௌதம் பேரில் இருக்க கௌதம் என்டர்பிரைசஸ் அப்படின்ற கம்பெனி இப்போது அது எஸ்எஸ்கே என்டர்பிரைசஸ் அப்படின்ற மாதிரி மாறணும். அதாவது எஸ்எஸ்கே தாக்ஷாயினி பேரில் அது மாறணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம கௌதமை அழிக்க நினச்சி இவ்வளோ அழிச்சும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் திருந்தலை. அதே மாதிரி இந்த எஸ்எஸ்கேவோட பழைய கணக்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம்க்கு தீர்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா 30 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது தான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தன்னோட அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆபத்தை விளைவிச்சுவன். அதாவது தன்னோட அம்மாவை ஏமாத்திட்டு போனவன். இப்படி பல விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் இந்த எஸ்எஸ்கேவை பற்றி. அதாவது எஸ்எஸ்கேவோட சுயரூபம் மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சிடுது. அதாவது தன்னை பெத்த அப்பா வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது தனக்கு அப்பா அப்படின்ற மாதிரி ஒருத்தர் யாராச்சும் இருக்காரா, அதாவது தன்னை பெத்த அம்மா தெரிஞ்சு போச்சு, தன்னை பெத்த அப்பா யாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் காத்துக்கிட்டு இருந்தார். அதை நம்ம ரேவதி கிட்டையும் கேட்டாங்க, கௌதம் கிட்டையும், அதாவது நம்ம இலக்கியா கிட்டையும் நம்ம கௌதம் கேட்டாங்க. ஆனால் யாருமே அதை பற்றி சொல்கிற மாதிரி கிடையாது. ஏன்னா நம்ம கௌதமோட அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் மேனு அப்படின்றதையும் தாண்டி நல்லவர் வல்லவராக இருந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது, ஈஸியாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த எஸ்எஸ்கே ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே, அதாவது நம்ம கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட புள்ள அப்படின்ற மாதிரி தெரியறதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதமை எதிரியாக நினச்சிட்டு இருக்காங்க. கடைசியில் கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரேவதிக்கும் எஸ்எஸ்கேவுக்கும் பிறந்த மகன் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் கண்டிப்பாக நம்ம கௌதமோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற மாதிரி நினச்சி தான் இந்த ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம எஸ்எஸ்கே வந்து ஏற்கனவே நம்ம கௌதம் அழிச்சு முடிச்சிட்டாரு. இப்போது நம்ம ரேவதி, இலக்கியா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது தன்னை பெற்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே தான் அப்படின்ற மாதிரி சொல்லி, ஏற்கனவே கார்த்திக் இப்படி இருக்கிறதுக்கு நிலைமைக்கு இது எல்லாத்துக்குமே காரணம் எஸ்எஸ்கே தான் அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதில் மேலும் மேலும் எஸ்எஸ்கேவை பற்றி தெரிய வந்ததுக்கப்புறமா இனிமேலும் எஸ்எஸ்கேவை சும்மாவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண நம்ம கௌதம் வந்துட்டு நான் இப்போவே போகிறேன், அந்த எஸ்எஸ்கேவை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன், அவனை கொன்னாதான் என்னோட ஆத்திரம் தீரும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதம் பயங்கர கோவத்தோட புறப்பட்டார். ஆனால் நம்ம இலக்கியா, ஜானகி, ரேவதி இவங்க எல்லாருமே கௌதமை கன்வின்ஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வச்சாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே எந்த அளவுக்கு கேடு கெட்டவன் அப்படின்றது இதுல இருந்தே நல்லாவே தெரியுது. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து நம்ம கௌதம் விஷயத்தில் தலையிடாமல் இருந்தால் தான் எஸ்எஸ்கேவோட உயிருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கௌதமுக்கு மட்டும் பல உண்மைகள் தெரிய வந்துடுச்சு அப்படின்னா கௌதமை யாராலையுமே நிறுத்த முடியாது. அதே மாதிரி எஸ்எஸ்கே தான் தன்னோட அப்பா அப்படின்ற மாதிரி தெரிஞ்சால் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உயிர் எதுக்காக இருக்கணும், நம்ம எதுக்காக வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கவும் ஆரம்பிச்சிருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள், அதாவது என்னதான் நைட்டு கண்ட்ரோல் பண்ணி வச்சாலுமே கூட காலையில் எந்திரிச்சு பார்க்கும்போது கௌதமை காணோம். இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. ஒருவேளை கௌதம் சொன்ன மாதிரி எஸ்எஸ்கேவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எஸ்எஸ்கேவை தீர்த்து கட்டுறதுக்கு போயிட்டாரோ அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி பயங்கரமாக பதட்டப்படுறாங்க. அங்கே தேடுறாங்க, இங்கே தேடுறாங்க, எங்கேயுமே கௌதம் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா கௌதம் தான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டாரு. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோவப்படுறது, யாத்திரைப்படுறது எல்லாமே கரெக்டான ஒரு விஷயம். ஆனால் நம்ம இலக்கியா சொல்கிற மாதிரி கொஞ்சம் பொறுமையாக இது எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணால் மட்டும்தான் அடுத்தடுத்த விஷயங்கள் என்னென்ன பண்ணுறது, ஏது இது பண்ணுறது அப்படின்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். அதே மாதிரியே இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் வந்துட்டு நேராக எஸ்எஸ்கேவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க எஸ்எஸ்கே தாக்ஷாயினி ரெண்டு பேருமே. அப்போ தான் எஸ்எஸ்கேவோட சட்டையை பிடிச்சி இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை சும்மா விட போகிறது கிடையாது, நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் அப்படின்றது எல்லாத்தையுமே கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இலக்கியாவும் சரியான நேரத்துலேருந்து நம்ம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சிடுறாங்க. அப்போ தான் கௌதம் இருந்துட்டு என் தம்பியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, என் தம்பியை பிரித்தது கூட எனக்கு பிரச்சனை கிடையாது, ஆனால் அந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா என் தம்பி கூட இருக்க வச்சல, இது எல்லாத்துக்குமே ஆரம்ப கட்ட காலத்துலேருந்தே நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா அஞ்சலி அந்த வீட்டுக்குள்ளே இந்த பைரவி கொண்டு வரணும் அப்படின்ற போது நினைக்கும் போதும் சரி, அதுக்கப்புறமாவும் சரி, இந்த அஞ்சலி வந்து அதாவது அஞ்சலிக்கு சப்போர்ட் பண்ணது இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிருந்து இன்னும் பல விஷயங்களை செஞ்சாங்க. இதுக்கு மேலேயும் என் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா நீ உயிரோடு இருக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி சொல்லி தான் நம்ம கௌதம் வந்துட்டு எஸ்எஸ்கேவை பயங்கரமாக அட்டாக் பண்ணுறாங்க. எஸ்எஸ்கேவுக்கும் தாக்ஷாயினிக்கும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியல. நம்ம கௌதமோட அந்த கோவத்தை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இவங்க அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இதோடு இருந்துட்டு இருக்காங்க. அதாவது ரொம்ப கோவத்தோட நம்ம கௌதமை பார்த்த உடனே அவங்களுக்கு செம்ம ஷாக்கு. ஏன்னா கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே அவர் பொறுத்துட்டு போகிறாரு அப்படின்றதுல தான் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. ஆனால் பல உண்மைகள் தெரிய வந்ததுக்கப்புறமா இந்த எஸ்எஸ்கேவோட சுயரூபம் எல்லாமே தெரிய வந்ததுக்கப்புறமா நம்ம கௌதம் வந்துட்டு இவ்வளோ கோவத்தோடு இருக்கிறது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை யோசிச்சிருக்கவே மாட்டார். அதாவது கௌதம் இவ்வளோ கோவப்படுவான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு நியாயம் கிடைச்சாகணும், இன்னொரு பக்கம் கார்த்திகோட நிலைமையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்து தான் இது பண்ணி ஆகணும். இலக்கியா போய் கௌதமன் இப்போ வந்து பிடிக்கிறது மட்டும் இல்லாமல் கௌதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். இப்போது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு தான் மேலும் மேலும் பிரச்சனையாகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணி தான் ஆகணும். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க.
கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துட்டு கொஞ்சம் நார்மலாகிறாங்க. டேய் எஸ்எஸ்கே, இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் உன்னை சும்மா விட போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி மாதிரி இல்லை. அதாவது எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் குடும்பத்தை நீ பிளான் பண்ணி பிரிச்சியோ, இந்த கம்பெனி சொத்து இது எல்லாமே என்னை விட்டு போனதை பற்றி கூட எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. ஆனால் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தம்பியை என்கிட்ட இருந்து பிரிச்சியோ அப்போவே நான் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னும் எண்ணி வச்சுக்கோ, இன்னும் எண்ணி 15 நாளில் உன்னோட கதையை முடிக்க போகிறேன். 15 நாளைக்குள்ளே எல்லாத்தையுமே முடிக்க போகிறேன். உன்னோட கம்பெனியை திவாலாக்கி அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் சாதிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கௌதம் சவால் விட்டுருக்காங்க. அதாவது 15 நாளைக்குள்ளே இது எல்லாமே எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவுக்கு ஒரு பக்கம் சிரிப்பாக இருக்கலாம். ஆனால் கௌதம்க்கு எல்லா வழியும் தெரியும். அதாவது அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிஸ்னஸில் நிறைய அனுபவம் இருக்குது. அடுத்தடுத்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு எல்லாமே நல்லாவே தெரியும். இப்போது நம்ம இலக்கியா வந்துட்டு கௌதமை தனியாக கூப்பிட்டு போய் சொல்கிறாங்க, இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி போனதுக்கப்புறமா கௌதம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கார்த்திக்கும் அஞ்சலியும் இப்போ எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்க, அதாவது கார்த்திக் அஞ்சலி கூட எந்த சுச்சுவேஷனில் இருந்துட்டு இருக்கான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். எப்படியாச்சும் கார்த்திக்கை காப்பாற்றி ஆகணும், இந்த சொத்தை எல்லாத்தையுமே அஞ்சலி இப்போ ஆட்டையை போகிறதுக்காக தான் பார்க்குறா அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாமதிக்கக்கூடாது. கார்த்திகை எப்படியாச்சும் சீக்கிரமாக எல்லா உண்மையுமே புரிய வைக்கணும். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக இல்லை. அதாவது அவன் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் விஷயங்கள் செய்யணும்னு நினச்சானோ அப்போவே எல்லாமே முடிஞ்சு போச்சு. அஞ்சலி பக்கம் மொத்தமாக சாஞ்சிட்டான். இப்போது அஞ்சலி பேரில் மொத்த சொத்தையுமே எழுதி வச்சிட்டான் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. சீக்கிரமாக இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட சொல்கிறாங்க. அடுத்ததாக கார்த்திகை காப்பாற்றுறதுக்கும் அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கும் நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்து பார்த்தீங்கன்னா போராட போகிறாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் இருக்க போகுது. ஏன்னா கார்த்திக் முழுசாக அஞ்சலி பக்கம் இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.